ஆமா, சூப்பரா வந்திருக்கு. நான் சூப்பரா வந்திருக்கு. I think ஷூட்டிங்கும் ஓவர் ஆயிடுச்சு. சூப்பரா வந்திருக்கு. அதான் நமக்கு மதராசி செப்டம்பருக்கு அப்புறம் இப்போ பேக் டு பேக்கா 2-3 படம் வந்துருச்சு நம்மளுது. செப்டம்பர் 5க்கு அப்புறம் நமக்கு நெக்ஸ்ட் Jana Nayagan தான் ஜனவரி. ஸோ அது ஃபுல் கவராக வரும். பார்த்தா ஹீரோ மாதிரி தெரியல இல்லைண்ணா, ஒன்லி மியூசிக் தான். Thanks. ஆ ஆமா, இது 8வதுண்ணா. இல்லை சார், ஒரே டைம்ல தானே சார் ஸ்டார்ட் பண்ணோம் ரெண்டு பேருமே. லைக் நான் 3 சார் ஷுவரா கப்பு ஃபயர் இருக்கு சார், இதுல கண்டிப்பா இருக்கு. அண்ட் எஸ்பெஷலி முருகதாஸ் சார் வந்து எப்படி சொல்றது, அவர் தலைவர் ஒரு இதுல சொல்லியிருப்பார்ல, I think சந்திரமுகில யானை இல்ல குதிரை, இன்னைக்கு முருகதாஸ் சார் தான் அந்த குதிரை. ஆமாண்ணா. அண்ணா அதுதான் ரொம்ப அது ஒரு இமோஷனலான ஸ்டேஜ் தானே அது. அது வந்து அன்னைக்கு, ஆமா, அன்னைக்கு அவர் பேசும்போது ரொம்ப ஸோ அது எப்பவுமே ஒரு ஸ்பெஷலான ஒரு காம்பினேஷன். அண்ட் முருகதாஸ் சார் 3வது படம் அவரோட. நான் வந்து ஃபர்ஸ்ட்டு 2 படம் பண்ணும்போது என்னை நம்பி ஃபர்ஸ்ட் பெரிய படம் கொடுத்த டைரக்டர் வந்து முருகதாஸ் சார். அன்னைக்கு ஒரு 20-21 வயசுலேயே எனக்கு அப்படி நம்பி கொடுத்தாரு. ஸோ அந்த நன்றி கடன் எப்பவுமே இருக்கு. அண்ட் ஆஃப்கோர்ஸ் வித் எஸ்கே எல்லாருக்குமே தெரியும் என்னோட பாண்டு. ஸோ ரொம்ப ஸ்பெஷலான ஃபிலிம் செப்டம்பர் 5ஆம் தேதி தயவுசெய்து வந்து பாருங்க. I hope you all like it. Thank you. என்னன்னா பார்த்தா ஹீரோ மாதிரி தெரியுதா? இல்லைண்ணா, ஒன்லி மியூசிக் தானா. Thank you. ஆ ஆமாம், இது 8வதுண்ணா. இல்லை சார், ஒரே டைம்ல தானே சார் ஸ்டார்ட் பண்ணோம் ரெண்டு பேருமே. லைக் நான் 3 மியூசிக் பண்ணும்போது அவர் 3ல அப்போதான் மரீனா வந்தது. அவரோட ஃபர்ஸ்ட் I think second படம் எதிர்நீச்சல் வந்து நம்ம மியூசிக் பண்ணோம். ஸோ எங்கள் கிராஃப் கிட்டத்தட்ட சேர்ந்து தான் வளர்ந்துருக்கு. ஸோ அது வந்து ஒரு இந்த பாண்டே ரொம்ப ஸ்பெஷல் தான். அண்ட் எஸ்கே கிட்ட எனக்கு ரொம்ப என்ன பிடிக்கும்னா அவரோட பர்சனாலிட்டி, எனக்கு கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு. எப்பவுமே அவருக்கு ஃபர்ஸ்ட் அவர் ஸ்டார்ட் பண்ணும்போது அவருக்கு மாசாலாம் மியூசிக் போட்டு அப்படின்னா அப்படி எங்களோட பாண்ட் வேற மாதிரி. ஸோ இது வந்து அவர் முருகதாஸ் சாரோட நடிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் ஷுவராக இது ஸ்பெஷலாக இருக்கும்னு நம்புறேன். ஆமா, ஐயோ ரொம்ப சூப்பர்ண்ணா. அதான் இப்போ அவர் உள்ள வரும்போதெல்லாம் அந்த சவுண்ட் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. சார் கப்பு ஃபயரா சார், ஷுவரா கப்பு ஃபயர் இருக்கு சார், இதுல கண்டிப்பா இருக்கு. அண்ட் எஸ்பெஷலி முருகதாஸ் சார் வந்து எப்படி சொல்றது, அவர் தலைவர் ஒரு இதுல சொல்லியிருப்பார்ல, I think சந்திரமுகில யானை இல்ல குதிரை, இன்னைக்கு முருகதாஸ் சார் தான் அந்த குதிரை.
அப்படி யாரு நான் சொன்னாங்க? அப்படியா? அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. எல்லா படமும் ஒரே எஃபர்ட் தான், ஒரே எஃபர்ட்டு. என்ன ஆயிடுதுன்னா, லைக் அந்த படம் டைம்ல வந்து ஓ இவரு தான் சூப்பரா பண்றது அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. ஒரு படமும் நம்ம எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் பண்றோம், அவ்வளவுதான். அண்ணா அண்ணா அதான், அதுதான் ரொம்ப ஸ்பெஷலான மேட்டர். ஏன்னா எங்க ரெண்டு பேர் கிராஃபே வந்து டுகெதர் அப்படி சேர்ந்து சூப்பரா ரைஸ் ஆயிருக்கு. So thank you to all of you, to audience. தலைவா அது இல்ல இல்ல, அது ஆக்சுவலி படம் ரிலீஸ்க்கு அப்புறமே எல்லாமே தனித்தனியாவே ரிலீஸ் பண்ணிட்டோம். பெருசா இன்னும் ரிலீஸ் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. மேபி மொத்தமா எல்லாமே சேர்த்து ஒண்ணு ரிலீஸ் பண்ணலாம். அதனாலதான் I think Loki ஒரு இன்டர்வியூல சொன்னாங்க, தனித்தனியா எல்லாமே அந்த ரட்டட்டா அந்த இது ஆர்டினரி பர்சன் மெயினான ட்ராக்ஸ் எல்லாமே தனித்தனியாவே ரிலீஸ் பண்ணிட்டோம். மொத்தமா அதை குரூப் பண்ணி ஒரு ஓஎஸ்டியா மேபி இன்னும் 2-3 ட்ராக் மிஸ் ஆகிடலாம் நினைக்கிறேன். அது ஷூரா பண்ணிடலாம். அது வந்து எங்க கேட்குறாங்க, ஷூரா பண்ணிடலாம் சார். ஆமா, சூப்பரா வந்திருக்கு. நான் சூப்பரா வந்திருக்கு. I think ஷூட்டிங்கும் ஓவர் ஆயிடுச்சு. சூப்பரா வந்திருக்கு. அதான் நமக்கு மதராசி செப்டம்பருக்கு அப்புறம் இப்போ பேக் டு பேக்கா 2-3 படம் வந்துருச்சு நம்மளுது. செப்டம்பர் 5க்கு அப்புறம் நமக்கு நெக்ஸ்ட் Jana Nayagan தான், ஜனவரி. ஸோ அது ஃபுல் பவரா வரும். ஆமாண்ணா அண்ணா, அதுதான் ரொம்ப அது ஒரு இமோஷனலான ஸ்டேஜ் தானே அது. அது வந்து அன்னைக்கு ஆமா, அன்னைக்கு அவர் பேசும்போது ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு தான். அதுக்கப்புறம் அவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், ரொம்ப thanks. நான் ரொம்ப ஹார்ட் ஃபெல்ட்டாக தான் பேசினார். ஸோ அது ரொம்ப ஹாப்பி தான். ம் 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 அதுதான் நான் ஏன்னா வந்து ஆல்வேஸ் விஜய் சார் காம்போல வந்து நம்ம சாங் என்னைக்குமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஏன்னா சாங் தவிர்த்து இல்லை, அது சார் ஒன்று ஸ்க்ரீன்ல கொண்டு வருவார்ல, அது அதுல செம வேல்யூ ஆகுது. We are going to miss him. அதான். Thank you.